அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்புங்க, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் 14ஆம் தேதி நடைபெறவிருக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாங்க. ஸோ குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு கொஞ்சம் வந்து பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தான் 5ஆம் இடத்திற்கு பயிற்சி அடைந்து அங்கிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 11 மற்றும் 9ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஸோ இந்த காலகட்டங்கள், இந்த குரு பயிற்சி காலகட்டங்களில் கும்பராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், சனியுடைய ஆதிக்கத்தில் வாழ்பவர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப போல்டாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள், துணிச்சல் மிக்கவர்கள், தைரியசாலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தப்பு பண்ணீங்களோ அதற்குண்டான தண்டனை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு அந்த விஷயத்தை தெளிவுபட சொல்கிறவங்க, தன்னை சுற்றி இருக்கிறவங்களை எப்போவுமே எல்லாருமே நம்மள மாதிரியே இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த விஷயத்தில் நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதில்லை, நம்ம எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கோம், அப்போ மற்றவங்களும் நமக்கு வந்து நல்லது தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் வாழக்கூடியவங்க. ஆனால் கட்டாயமாக அது நடக்கவே நடக்காது. ஏன்னா நீங்கள் நல்லது பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்பாடுகள். பட் மற்றவங்களும் அதே மாதிரி நினைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது இல்லைங்களா? அந்த விஷயங்கள் உங்களுக்கு காலப்போக்கில் இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் தெரிஞ்சிருக்குங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறாங்கன்னா நமக்கு எல்லாருமே கெடுதல் தான் பண்ணுறாங்க. நம்ம யாருக்கு எல்லளவும் துரோகம் செஞ்சது இல்லைங்க. ஆனால் மற்றவங்களாம் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நிலைக்கு காரணம் என்னங்க? எதனால் இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டுருக்கு? எந்த முயற்சிகள் பண்ணாலும் அந்த முயற்சிகள் வந்து சக்ஸஸே ஆக மாட்டேங்குது. கை கெட்டினது வாய் கெட்டலைங்க, எல்லாமே ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி வந்துடும் நாளைக்கு வந்துடும் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஆனால் கிடைச்ச மாதிரி கிடைச்ச அதை நம்ம கையை விட்டு நழுவி போயிருச்சுங்க. எனக்கு வர வேண்டியதும் வர மாட்டேங்குதுங்க, நான் கொடுக்க வேண்டியதுனால சரியான நேரத்தில் கொடுக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஆசைப்பட்டது எதுவுமே வந்து அடைய முடியல. மற்றவங்க மத்தியில் எனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அந்த அந்தஸ்து, மரியாதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே போகுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் இந்த மாதிரி ஒரு தடுமாற்றங்கள் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயமாக இந்த வரக்கூடிய gurupeyarchi காலகட்டங்களில் நீங்கள் நினச்சபடி நினச்ச காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்குதுங்க. ஸோ ஒரு தொழில் பண்ணணுங்க, தொழிலில் நிறைய முயற்சிகள் எடுக்கிறோம். அந்த தொழிலை எப்படியாவது ஒரு சக்ஸஸான ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணுறாங்க. எல்லாமே கரெக்டாக போகுதுங்க. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் என்னை சுற்றி நடக்கிறது எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. நான் ஒருத்த மட்டும் கஷ்டப்பட்டால் போதுங்களா? என் கூட வந்து எல்லாருமே எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், என்னோடய நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், என் பிஸ்னஸில் வேலை பண்ணுறவங்களா இருக்கட்டும், என் பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தாங்க சக்ஸஸாக நடக்கும். ஸோ நான் மட்டும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன பிரயோஜனம்? என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னை ஏமாத்துறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த முயற்சி ஸ்தானம், இந்த 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய இடத்துல இந்த குரு பகவானுடைய பயிற்சி நடக்கிறதுனால தான் எந்தெந்த விஷயங்கள் நினைக்கிறோமோ அந்த எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நம்ம கூட இருக்கிறவங்களாம் நல்லபடியாக இருக்கணும், அவங்களும் கரெக்டாக நல்லபடி வேலை செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரியப்படுத்திங்க. அந்த விஷயத்தின் மூலமாக உங்களுடைய சில பிஸ்னஸை சில விஷயங்கள் எல்லாத்தையுமே சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. யாரெல்லாம் உங்களை பார்த்து வந்து ஏளனமாக பேசினாங்க, யாரெல்லாம் உங்களை பார்த்து கிண்டல் பண்ணாங்க, யாரெல்லாம் உங்களை பார்த்து குறை காலம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாமே அவங்களுடைய நிலையை மாற்றிட்டு நிச்சயமாக நீங்கள் பண்ணுறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, நீங்கள் எது பண்ணாலும் அது கரெக்டாக இருக்குங்கன்னு சொல்லுவாங்க, கட்டாயமாக மற்றவங்க சொல்லுவாங்க. வேலை விஷயத்தில் இருக்கிறவங்க வேலையில் நிறைய குழப்பங்கள், நிறைய தடுமாற்றங்கள், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோங்க. ஒரு இடத்துல என்னால் நிம்மதியாக வேலை பார்க்க முடியல, எனக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸாக வருதுங்க, நான் என்னோடய வேலையை மட்டும் கரெக்டாக பார்க்குறேன், ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்களை யாருமே கரெக்டாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதனால் என்னென்னா நம்ம பொறுப்பாக தானே இருக்கிறோம், ஏன் அந்த பொறுப்பு மற்றவங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். அந்த ஆதங்கத்தினாலே என்னென்னா மற்றவங்ககிட்ட தேவையில்லாத விஷயத்தை வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறங்கிற பேரில் சொல்ல போய் அது மூலமாக சில பகைகளையும் பிரச்சனைகளையும் சம்பாதிச்சிட்டிங்க. தன்னுடைய வேலையை எல்லாருமே கரெக்டாக பார்த்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது. ஸோ வேலையில் நிறைய மாற்றம் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? கண்டிப்பாக பண்ணலாங்க. இந்த நேரத்தில் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறதோ, அல்ல ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறதோ, அல்ல புது ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களோ புதுசாக வேலை கிடைக்கிறது எல்லாமே கண்டிப்பாக நடக்குங்க. எந்த நேரத்தில் யாரெல்லாம் உங்களை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்களா, என்னப்போ ஒரு வேலைக்கு உருப்படியாக போக மாட்டேங்கிற, போகிற வேலையில் எதுவுமே உருப்படியாக இருக்க மாட்டேங்கிற, ஏதாவது நல்ல வேலையை பாரு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணாங்களோ அவங்களுக்கு உங்களுடைய நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு சேலரியில் ஜாப் வாங்கிட்டு அவங்களெல்லாம் பார்த்து கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படிங்கிறத சொல்லி காட்டுற மாதிரி உங்களுடைய அந்தஸ்து மரியாதையெல்லாம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்தது திருமணம் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். ஸோ திருமணம், முதல் திருமணம் அப்படிங்கிறது சரியா இல்லைங்க, ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி எடுக்கிறோம், அதுலேயும் நிறைய சட்ட சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கோம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு சரியான வரன் அப்படிங்கிறது அமையவே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த gurupeyarchi காலகட்டங்கள். ஸோ ரொம்ப நாளாக வந்து கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. இதனால் ரெண்டு பேருமே பிரிந்து வாழுதுன்னு சரி, சில பேர் வந்து டிவோர்ஸை வாங்கிட்டோம், நாங்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அந்த மனைவி, தொழில், கூட்டாளிகள், நட்பு ஸ்தானம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. ஏன்னா இது வரைக்கும் யாரோடது தப்பு அப்படின்னு தெரியாமல் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. இந்த ஒன்றாம் இடம் சுயஸ்தானத்தில் இந்த குருவுடைய பார்வைப்படுறதுனால உங்களுக்குன்னு சில அந்தஸ்து உயருங்க. சில விஷயத்தை விட்டு கொடுத்து போவீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதனால் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளுடைய நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நல்லபடியாகவே நடக்குங்க.
இதுக்கு அடுத்ததான் அந்த புத்திரர் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய குறையாகவே இருக்குங்க. இது வரைக்கும் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோங்க, நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோங்க. இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய தடையாகவே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் குருவுடைய பயிற்சிங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அடுத்ததான் அந்த பூர்வீக சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. புதிய சொத்துக்கள் வாங்குறதோ அல்லது பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது எல்லாமே தீருங்க. புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும், புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள், வீடு வாங்குவதற்கான யோகம் அல்லது நிலம் வாங்குவதற்கான யோகம் எல்லாமே கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். ஏன்னா இந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் நடைபெறதுனாலங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது பாக்கியஸ்தானம் யோகத்தை கொடுக்கக்கூடியது. வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், மண்மனை வாங்கக்கூடிய யோகங்க, நிலம் வாங்குறதுக்கான யோகம், கட்டிடம் கட்டுவதற்கான வாய்ப்பு, இதில் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. ஸோ அப்போ அது கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கையை, வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக இருக்க போதுங்க. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். ஏன்னா அது எதிர்பாராத நேரத்தில் தேவையில்லாத சில பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய கெடுதல்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வருங்க. சரியான நேரத்தில் தூங்குறது, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது, கரெக்டான உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது, ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காதுங்க. கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கடனை வந்து அடைக்கிறதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், ஒரு கடன் வாங்குறதுக்கு ஒரு பேங்க் லோன் எடுக்கிறதோ அல்லது உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்கிறதோ அல்லது பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்ததுன்னா அதை விற்று இந்த கடனெல்லாம் அடைச்சிருவோம் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக தந்தை வழி அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். அடுத்தது இந்த 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இந்த குருவுடைய பார்வைப்படுறதுனால கேட்ட இடத்துல கேட்டபடி பண வரவுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணுறீங்களா, கண்டிப்பாக அது ஒரு சக்ஸஸ் ஆகும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஏதாவது பணம் கேட்டிருந்தீங்களா அல்லது பூர்வீக சொத்துக்கள் இருந்து வர வேண்டிய தொகைகள் ஏதாவது இருக்குதா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த பணம் கேட்ட இடத்துல கேட்டபடி உங்களுக்கு எல்லா உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதே நேரத்தில் கல்வி சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள், இது வரைக்கும் வந்து கல்வியில் மந்த நிலையை கொடுத்துட்டு இருந்ததுன்னா கூட ஞாபக மருதி கொடுத்த எல்லா விஷயங்களும் மாறி கல்வியில் நல்ல முன்னேற்றம், நீங்கள் நினச்சபடி நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. ஞாபக மறதி திறன், ஞாபக திறன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகும். இது வரைக்கும் மறதிகள் எல்லாமே நீங்கி கல்வியில் நல்ல ஒரு நாட்டம் அப்படிங்கிறது செலுத்துகிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் நினச்சபடி ஹையர் எஜுகேஷன் படிப்பீங்க. அடுத்தது வெளியூர்லோ அல்லது வெளிநாடோ ஃபாரின் போய் படிக்கிறதுக்கான யோகங்கள் எல்லாமே இந்த கல்வி சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதைப்படி முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.